கோவையில் பள்ளி பேருந்துகளை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர். கோவை அவிநாசி சாலையில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் பள்ளி பேருந்துகள் மொத்தமாக 1471 வாகனங்கள் உள்ளது. மேலும் 58 வாகனங்கள் பல்வேறு காரணங்களால் திருப்பி அனுப்பப்பட்டது. அதில் 945 வாகனங்களை சனிக்கிழமை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் நேரில் ஆய்வு செய்து ஓட்டுநர்களிடம் வாகனங்களை எவ்வாறு ஓட்ட வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். மேலும் மீதமுள்ள 526 வாகனங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆய்வு செய்ய தயார் நிலையில் உள்ளது. தொடர்ந்து முதலுதவி பெட்டி, ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா, அவசர கதவு, பள்ளி குழந்தைகளின் பேக் ராக், பேக் சென்சர், தீயணைப்பு கருவி போன்றவற்றை வாகனத்தில் பொருத்தப்பட்டு உள்ளதா என்று ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் தீயணைப்பு துறையினர் பள்ளி வாகனம் ஓட்டுநர்களுக்கு தீ விபத்து குறித்து தீயை எவ்வாறு அணைக்க வேண்டும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் ஓட்டுநர்களுக்கு கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த ஆய்வின் போது வட்டார போக்குவரத்து அலுவலர், வருவாய்த்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் இணைந்து பேருந்துகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தினர்.